Hi friends, welcome to Uma TNPSC. நான் உங்கள் உமா. ஸோ இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா ரா இளங்குமரனார் ஆறுமுக நாவலர் இவங்க எழுதின அந்த புக்கில் இருந்து சேர்த்தெழுது பிரித்தெழுது பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ அதில் இன்னைக்கு நம்ம 4 இது பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து விதி என்ன அப்படிங்கிறத நான் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன். ஓகேவா? ஸோ 7 கூட்டல் 1000 இந்த இடத்துல எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நிலைமொழி இருக்கு இல்லையா? நிலைமொழி ஃபுல்லாகவே உங்களுக்கு என்ன வரும் அப்படின்னா 7 அப்படிங்கிற அந்த இதுதான் வரும். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் என்ன வந்தது அப்படின்னா எப்படி அது வந்து சேரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்க, 7 அப்படிங்கிறது நிலைமொழியா வருமொழியில உயிர் வந்தது அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா இந்த இடத்துல லூ இருக்கு இல்லையா? ஸோ இல் கூட்டல் உ, இந்த உகரம் அப்படிங்கிறது கெட்டு போயிடும். ஓகேவா? அப்ப என்ன ஆகும்? ஏ இல் ஏழ் ஆயிரம் அப்படின்னு வரும். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற விதி பிரகாரம் என்ன ஆகும் அப்படின்னா 7000 அப்படின்னு ஆகும். ஓகேவா? ஸோ 7 கூட்டல் 1000 7000 அப்படின்னு ஆகும். இது வந்து உயிர் வந்ததுன்னா என்ன ஆகும்? ஏக்கு அப்புறம் அந்த கடைசியா உகரம் வந்தது அப்படின்னா அந்த உகரம் இருக்கு இல்லையா, அது வந்து கெட்டு போயிடும். அதுக்கப்புறம் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது பிரகாரம் அது என்ன ஆயிரும்? சேர்ந்துரும். இதுவே உயிர் வரல, மெய் எழுத்து வந்தது அப்படின்னா மெய் எழுத்துல அது எதுவா வேணா இருக்கட்டும், வல்லினம் மெல்லினம் இடையினம்னு எந்த மெய்யெழுத்து வந்தாலுமே என்ன ஆகும் அப்படின்னா 7 அப்படிங்கிறதுல ஏ அப்படிங்கிறது நெடிலா, அந்த நெடில் என்ன ஆகும் அப்படின்னா குறிலாக மாறிடும். அப்ப ஏ 7 களஞ்சு, அவ்வளவுதான். மீதி இருக்கிறத அப்படியே சேர்த்திருங்க. முதல்ல இருக்கிறது மட்டும் குறிலாக மாறும். அப்ப 7 மணி, 7 வகை. ஸோ இவ்வளோதான், ரொம்ப சிம்பிளாக ஞாபகம் வச்சுக்கலாம். 7 அப்படிங்கிறது வந்து அதுக்கப்புறம் உயிரெழுத்து வருமொழியில வருது அப்படின்னா அந்த இடத்துல உகரம் கெட்டு அது சேர்ந்துரும். இல்லை அந்த இடத்துல மெய்யெழுத்து வருது அப்படின்னா முதல் எழுத்து குறுகிரும். ஏ அப்படிங்கிறது ஏ குறிலாக மாறிடும். அதுக்கப்புறம் மீதி இருக்கிறது அப்படியே எழுத வேண்டியது. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்து நீங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த கிளாஸ் எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம அடுத்தடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். Thank you.